கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1571 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 3வது வசனம், அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். சந்தோஷத்தை பெருக பண்ணுகிற தேவன், உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற ஆண்டவர். துக்கம் என்பது வாழ்வின் இருண்ட காலம். இந்த இருண்ட காலத்திலே ஜனங்கள் அழிந்து கொண்டிருப்பார்கள். இருண்ட காலத்திலே வியாதிகளும் வேதனைகளும் நெருக்கங்களும் நஷ்டங்களும் தோல்விகளும் வந்து ஜனங்களை குறுகி போக செய்துவிடும், சுருங்கி போக செய்துவிடும். ஆனால் தேவனுடைய பிரகாசமோ நாடுகளை திரளான ஜனங்கள் உள்ள நாடுகளாக மாற்றி இருண்ட அந்த நாடுகளிலே மகிழ்ச்சியை பெருக பண்ணுவார். கர்த்தருக்கு முன்பதாக மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். இருண்ட நாடுகளின் மகிழ்ச்சி எல்லாம் கர்த்தருக்கு முன்பதாக பெருகும். பெருக பண்ணுகிற தேவன். ஈசாக்கினுடைய வேலைக்காரர்கள் ஏசேக்கு சித்தனா என்று சொல்லி 2 துறவுகளை சரி பண்ணின பொழுது பெலிஸ்தீர்கள் அதை மூடி போட்டார்கள். சோர்ந்து போய்விடவில்லை. மீண்டும் துறவை வெட்டுகிற பொழுது பரலோகத்தின் தேவன் பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று சொல்லி பெயரிட்டார். இன்றைக்கு உன் வாழ்க்கை சுருங்கி கொண்டிருக்கிறதா? தொழில் சுருங்கி கொண்டிருக்கிறதா? உன் வேலையும் வருமானமும் சுருங்கி கொண்டிருக்கிறதா? உன் வேலையிலே, உன் தொழிலிலே, வியாபாரத்திலே நீ எதிர்பார்த்த லாபங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறவில்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை தேடி உனக்காக வாக்குத்தத்தமாக இந்த செய்தியை கொடுக்கிறார். உன்னை பெருக பண்ணுவார். உன் தொழிலை திரளாக்கி பெருக பண்ணுவார். உன் வேலையின் வருமானத்தை பெருக பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஒரு காலத்திலே இருண்டு கிடந்த தேசங்களாகிய செபுலோன் நப்தலி, ஒரு காலத்திலே இருண்டு கிடந்த தேசங்களாகிய செபுலோன் நப்தலி ஆகிய தேசங்கள் அந்த ஜனங்கள் மிகுந்த வேதனைக்குட்படுத்தப்பட்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட தேசத்தையும் அப்படிப்பட்ட தேசங்களையும் அப்படிப்பட்ட ஜனங்களையும் தேடி இயேசு வந்து அற்புதம் செய்தீர். ஹல்லேலூயா, குளோரி. அவர்களுடைய குறுகிய மனப்பான்மையை மாற்றினீர், சுருக்கத்தை மாற்றினீர், பெருக்கத்தை கட்டளையிட்டீர், மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய வார்த்தை உனக்காகத்தான். இன்று முதல் உனக்கு மகிழ்ச்சி பெருகப் போகிறது. எந்த வேலை செய்தாலும், தொழில் செய்தாலும், வியாபாரம் செய்தாலும், அந்நிய தேசத்திலே வேலை செய்தாலும் உனக்கு மகிழ்ச்சி பெருக போகிறது மகனே. மகிழ்ச்சி பெருக போகிறது. உன் மகிழ்ச்சி பெருகிக் கொண்டே இருக்கும். கர்த்தருக்கு முன்பதாக நீ மகிழுவாய். உன் துக்கம் மாற்றி, உன் துக்கத்தை மாற்றி மகிழ்ச்சியை ஆண்டவர் தந்து விட்டார் என்று விசுவாசி. ஆண்டவருடைய மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். நீ மகிழுவாய், மகிழுவாய், மகிழுவாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.